ஸ்லோ ஆகிற மாதிரி இருந்தா போதும், தளபதினு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, அது தளபதி. அந்த உற்சாகம்தான் நம்ம தளபதி குடும்பம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஒரு வாரமா எல்லா இடத்துக்கும் அவர் மதி சொன்ன மாதிரி எல்லா ஊருக்கும் நான் போய் கொண்டிருக்கிறேன். இங்க உண்மையாகவே கரூர்ல இங்க வரும்போது மிக சிறப்பான, எல்லா ஊர்லயும் கொடுத்த மாதிரி இங்கேயும் மிக சிறப்பான ஒரு வரவேற்பு கொடுத்தீங்க. அது இந்த ஆனந்துக்காக அல்ல, முழுக்க முழுக்க தளபதிக்காகத்தான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எல்லாருக்கிட்ட நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், ஏங்க தளபதி கூட இருக்கிறதுனால தானே நீ என்னை வந்து பார்க்குற, தளபதி கூட இருக்கிறதுனால தானே நான் ஃபோன் அடித்தா உடனே எடுக்கிற, இல்லைன்னா நீ எடுப்பியான்னுவேன். ஆ நான் கண்டிப்பாக எடுப்பேன் அப்படி. நீ எங்கே எடுப்ப? தளபதி கிட்ட இல்லைன்னா நீ எதுவுமே செய்ய மாட்டே, எதுவுமே கேட்கவே மாட்டிய. தளபதி கூட இல்லைன்னா நம்ம நிழலே நம்ம கூட வராதுல்ல, நம்ம நிழலே நம்ம கூட வராது. அதனால நாம எப்பயுமே தளபதியோட இருந்தா மட்டும்தான் நமக்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த முப்பது ஆண்டுகளாக நீங்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிற ஒரு சிறப்பான மாவட்டம் கரூர் மாவட்டம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க மகளிர்லாம் இருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க, தாய்மார்லாம் வந்திருக்கிறாங்க. மகளிரை நம்ம பேச சொல்லியிருந்தோம், அவங்களும் ஓரளவுக்கு பேசினாங்க. அடுத்த மீட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா மகளிர் ரொம்ப சிறப்பாக பேசுவதற்கு உண்டான பயிற்சிகள் அவங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பல தடவை நான் கரூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறேன். ஆனா தமிழக வெற்றி கழகமாக அதன் பொதுச் செயலாளராக முதல் முதலில் கரூர் மாவட்டத்துக்கு நான் வந்ததில் நான் சந்தோஷப்படுகிறேன். இன்னைக்கு காலையில ஈரோடு மாவட்டத்தில் ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கினேன். என் கூட பாலாஜி வந்துக்கினே இருந்தார். நான் ரெண்டு மூணு நாளாக தூங்கவே இல்லை, அப்படியே தூங்கிக்கினே வந்தேன்.
ஆனா நீ சும்மா ஒன்னே ஒரே கதையே பேசின்னு வர, கொஞ்சம் மாத்தி பேசு. ஆலோசனை கூட்டத்துக்கு வந்தா நீ ஆலோசனை சொல்லணும், நீ நலத்திட்ட உதவி பண்றது அதெல்லாமா நீ சொல்லின்னு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாளில் இதெல்லாம் பேசுங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்தாரு. நான் ஏதாவது எழுதி கொடுத்ததுல ஏதாவது தப்பு இருக்குதான்னாரு. அதெல்லாம் கிடையாது. தளபதியை நம்மளை எப்படி வளர்த்துருக்கிறார் என்று சொன்னால், நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை யாராவது சொன்னால் அதை நாம் ஏற்றுக்கொண்டு அவர்கள் சொல்வதற்கு அது சரியாக இருந்தால் அதை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் தளபதியுடைய அறிவுறுத்தல் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இந்த கரூர் மாவட்டத்தில் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். பூத் கமிட்டிஸ் எல்லாமே அமைத்து கொடுத்திருக்கிறாரு நம்ம மதி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் பூத் கமிட்டி அமைச்சதில் அதே தெருவில் இருக்கணுன்றது சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறேன். அதை எல்லாமே சரி செய்து நான் மிக விரைவில் கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னார். இதுவரை நம்ம ரசிகர் மன்றமாக இருந்தோம், நற்பணி மன்றமாக இருந்தோம், இயக்கமாக இருந்தோம். இன்று தமிழக வெற்றி கழகமாக நம்ம தலைவர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். மதி அவர்கள் சொன்னது போல உச்சத்தை விட்டுட்டு நம்மளை நம்பி மக்களை நம்பி வராரு. அவருடைய நம்பிக்கைக்கு நீங்க எல்லோரும் மக்களுக்கு சேவை செய்து அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். அவர்களுடைய அடிப்படை, அந்த தொகுதியில் உள்ள அடிப்படை பிரச்சனை என்ன ஏது என்று நாம் ஆராய்ந்து நம்மளால் முடிந்த உதவிகளையும் சேவைகளையும் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம கிட்ட இந்த ஆர்வம் இருக்குது. நம்ம வந்தா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு வேலை நாட்கள். இங்க கரூர் மாவட்டத்துல எல்லாருக்குமே வேலை வந்து கூலி தொழிலாளியாகவே இங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. அப்ப இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு ஒரு நாள் லீவு போட்டுட்டு எழுநூறு ரூபா ஆயிரம் ரூபா விட்டுட்டு தான் நீங்க வ-, இங்க வருகிறீர்கள் என்று சொன்னால் அது தளபதி மேல் வைத்திருக்கின் பாசத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய தளபதி தான் நம்மளுடைய முகவரி, தளபதி தான் நம்மளுடைய உலகம், நம்மளுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தளபதி தான். தளபதியை தாண்டி நமக்கு வேற எதுவும் தெரியாது. இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டணும் அப்படின்னா தளபதின்ற ஒரு முகம், தளபதின்ற ஒரு பேர் இருந்தா போதும், தானா சேர்ற கூட்டம், அன்பான கூட்டம், தளபதியுடைய குடும்பங்கள்.
எல்லார் உயிருமே தளபதிக்கு தான், என்னைக்கு சேர்த்து. ஓகேவா? நம்ம கீழே சாதாரண ஒரு கிளை மன்ற நிர்வாகி கூட, ஒரு உறுப்பினர் கூட நம்மளுடைய கட்சியில ஒரு மாவட்ட தலைவராக இருந்திருக்கிறாங்க, இருக்கிறாங்க. யாரெல்லாம் தமிழக வெற்றி கழகத்திற்கு யாரெல்லாம் உழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் பதவிகள் கொடுக்கப்படும் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன். உழைக்காதவர்களுக்கு பதவிகள் வழங்கப்பட மாட்டாது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய வேலை முதல்ல குடும்பத்தை தளபதி சொல்வதெல்லாம் முதலில் குடும்பத்தை பார்க்க வேண்டும், அதற்கு அடுத்தபடியாக தொழிலை பார்க்க வேண்டும். அதில் கிடைக்கும் வருமானத்தில் ஒரு சதவீதமோ ரெண்டு சதவீதமோ எடுத்து மக்களுக்கு செலவு செய்ய வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கி செலவு செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவர் நம்ம தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்கிறேன். இந்த பூத்து கமிட்டி எதுக்கு அமைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இப்ப கரூர் மதி வந்து ஒரு தொகுதியில தேர்தலில் நிக்கிறார் அப்படின்னு சொன்னா வீடு வீடா போயிட்டு அவரே வந்து நான் தாங்க மதி, நான் கட்சியில இருக்கிறேங்க, நான் தலைவரா இருக்கிறேங்க, நான் இப்படிலாம் சேவை செஞ்சிருக்கிறேன்னு சொன்னா அது எடுபடாது. அந்த பூத்துல இருக்கிற அந்த அஞ்சு பேர் பத்து பேர் ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தான் இந்த தொகுதியில தேர்தலில் நிற்கிறாரு, அவர் இவ்வளவு காலம் இதையெல்லாம் எங்களுடைய தளபதி ரசிகர் மன்றமாக இருக்கும் போதும் நற்பணி மன்றம் இயக்கமாக இப்போது கட்சியாக இருக்கிறது, இவரெல்லாம் அவர் செய்திருக்கிறார், சேவை செய்திருக்கிறார். எங்களுடைய தளபதி அவரை நிறுத்தி இருக்கிறார், அவர் இந்த குடும்பத்தை சேர்ந்தவர், அவர் இப்படியெல்லாம் செய்வார், ஆகவே அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள், அப்போதுதான் எங்கள் தலைவர் தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கை அடைய முடியும், ஆகவே அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். தாய்மார்கள்கிட்டையும் பெரியவர்கள்கிட்டையும் நீங்கள் சொன்னா ரைட்டு அப்படின்னுட்டுன்னு. அப்போ அவரு மதிய அந்த ரோட்ல வரும்போதே இத மாதிரி மதி வருகிறார் அப்படின்னு சொல்லும் போதே தமிழக வெற்றி கழகத்தையும் தளபதியுடைய கட்சியிலிருந்து வருகிறார் என்று சொன்ன உடனே அவங்க எப்படி வரவேற்பு கொடுப்பார்கள் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அவர்கள் கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்திற்கு மிக சிறப்பான வரவேற்பு கொடுப்பார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், நம்ம விளையாட்டு விஷயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கெல்லாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. நம்ம உழைக்க வேண்டும், மக்களுக்கு பணியாற்ற வேண்டும், மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். அவர்களோடு நம்ம மக்களோடு மக்களாக இருந்து நாம் பணியாற்றினால் மட்டும்தான் தளபதியோட இலக்கை இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி கண்டிப்பாக அந்த இலக்கை அடைவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நம்ம வந்து இந்த கும்பலை பார்த்த உடனே வீரவசனத்தை பேசிட்டு கைத்தட்டலை வாங்கிக்கின்னு போறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை. நீங்கள் சரியாக உழைக்க வேண்டும். குடும்பம், தொழில், அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் உண்மையாக மக்களுக்கு பணியாற்ற வேண்டும். இதுவரை நீங்கள் பணியாற்றி கொண்டு இருக்கிறீர்கள். நம்ம ஒன்றும் ஒரு மாசம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம் உழைக்கலங்க. நம்ம காலகாலமா தளபதியுடைய ரசிகர் மன்றமாக இருக்கும் போதும் சரி, நற்பணி மன்றமாக இருக்கும் போதும் சரி, தளபதி மக்கள் இயக்கமாக இருந்தாலும் சரி, நாம் அதை அடைய வேண்டும். அதற்கு நீங்கள் அதற்கு உழைக்க வேண்டும் என்று நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நமக்கு ரொம்ப நாளெல்லாம் கிடையாதுங்க. நமக்கு இருக்கிறது இன்னும் பதினெட்டு பத்தொன்பது மாதங்கள் தான். அந்த பதினெட்டு பத்தொன்பது மாதங்கள் இப்படின்றதுக்குள்ளார போயிடும். அதனால நீங்கள் பூத்து கமிட்டி எல்லாம் போட்டாச்சு, உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் மிக விரைவில் நீங்கள் எல்லாம் அதை செய்ய வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். உண்மையாக சொல்ல போனா உங்க மாவட்ட தலைவர் ஒரு உண்மையான ஒரு தங்கமான ஒரு தலைவர், கரூர் மாவட்ட தலைவர் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் எது சொன்னாலும் எந்த நேரத்தில் நான் கூப்பிட்டு மதி இதை கொஞ்சம் செய்யணும் அப்படின்னு நான் சொன்னனோ அதை அடுத்த நிமிஷம் ஆனால் நான் செஞ்சிடறேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவராக மதி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உலக பட்டினி தினம் கொண்டாடப்பட்டது. அதை எல்லா தொகுதிக்கும் சொன்னோம். அதை மிக சிறப்பாக அனைத்து மாவட்ட தலைவர்களும் நிர்வாகிகளும் மிக சிறப்பாக செய்திருந்தார்கள். அதில் கரூர் மாவட்ட தலைவரும் சிறப்பாக செய்திருந்தார் என்பதையும் இந்த நேரத்தில் நான் மனதார அவருக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இதுவரைக்கும் மாவட்ட